Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் சங்கு கறி எப்படி சமைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சங்கு கொண்டு வந்ததும் அதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு சுத்தமாக சுரண்டி எடுத்துடணும். அது ஓட்டு மேலே இருக்க அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துடணும். இல்லைன்னா அந்த அழுக்கோடு சேர்ந்து வேக வைக்கும்போது அதோட சுவை மாறிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு சங்காக எடுத்து நம்ம அதை நல்லா சுத்தம் பண்ணி ஒன்றுக்கு நாலு முறை கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நாம் அடுப்பு பற்ற வச்சு நல்லா வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சங்கு கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளுமையானது சொல்லுவாங்க. டேஸ்ட் கூட நல்லா சிக்கன் கறி மாதிரி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சங்கு வேக வச்சாச்சு. வேக வச்ச சங்கு இப்படி எடுத்து பார்த்தோம்னா அந்த உள்ளே இருக்க அந்த ச சதையை வந்து அப்படியே உள்ளே இருக்கிற முன்ன காட்டிலும் வெளியே வந்து இருக்கும். அதை வச்சு தான் சரி இந்த இதை பாருங்கள், இதில் எப்படி வெளியே தெரியுது, அதோட சதை வந்துடுச்சு. ஆ சரி, இது வெந்து போச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சங்கையாக எடுத்து ஆற வைக்கணும். இந்த மாதிரி எல்லா சங்கையும் தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்மக்கிட்ட அந்த ஃபோர்க்கு ஸ்பூன் இருக்கும் பாருங்கள், அது ஒரு பாருங்கள், அந்த ஸ்பூனை வச்சு சதை மேலே வச்சு இப்படி இழுத்ததும் எல்லா சதையும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சங்கு மேலே உள்ளே இருக்கிற எல்லா சதையும் இப்படி வெளியே வந்துடும். இந்த சங்கு கறி என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என் பொண்ணு நல்லா ருசித்து சாப்பிடுவா. பாருங்கள், இது மாதிரி தான் நம்ம எல்லா சங்கில் இருக்க சதையும் நம்ம எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படி அந்த ஃபோர்க்கு வச்சு எடுத்ததுமே அழகாக கலண்டு வந்து போகுது பாருங்கள். எல்லா சதையும் இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதோட முடியலை, இந்த சதையில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா அந்த குடல் மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரு நரம்பு பகுதி மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் நாம் அதையும் எடுத்துடணும். பாருங்க, ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டதும் அப்படி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது எடுக்கிறதுக்கு. அந்த கொலகொலப்பு வழுவழுப்பு பகுதி, நரம்பு மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடணும். எடுத்து நல்லா சுத்தமாக தண்ணியில் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவணும், நல்லா கழுவணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கழுவி சுத்தமாக இருக்கணும். நம்ம எது ஒன்று சாப்பிட்டாலும் நம்ம கழுவுனா தான் நல்லா சுத்தமாக அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், அவ்வளோ சங்கில் நிறைய சதை இருந்தது. அதில் எல்லாம் இருக்க வேஸ்டெல்லாம் எடுத்துட்ட பிறகு பாருங்கள், இதுதான் அந்த ஒட்டுமொத்த சங்கில் கிடைச்ச சதை பகுதி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதை செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் கிரேவிக்கு நம்ம என்னென்ன போட்டு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, அப்புறம் புதினா, அது வதங்கின பிறகு தக்காளி, இதெல்லாமே நம்ம அதில் போட்டு அப்படியே நம்ம கிளறிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும் எல்லாமே.
அப்போ தான் வந்து அதோட சுவை எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது
மசாலா போடும்போது போட்டு
இந்த வதங்கிறதுக்காக நல்லா வதங்கணுன்னா கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அந்த அரைச்சி எடுத்ததையும் நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதில் அப்படியே நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம வேக வச்ச அந்த சிக் அந்த கறி இருக்குது பாருங்கள், சங்கு கறி, அதையும் கொட்டி நல்லா கிளறிடணும். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அது. நம்ம கடைசியாக வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆ ஆக்கின பிறகு நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக.
மூடி போடுங்க.